இந்த பத்திரிகையிலே நீங்கள் வரணுங்க.
வணக்கம், நான் இந்த ARM Burma YouTube channel பேசுகிறேங்க.
இப்போ இதை விட மோசமாக இருக்கவங்கள தூக்கிட்டு வந்து தான் 21 பேர் 201 பேர் அரெஸ்ட் ஆயிட்டாங்க.
இன்றைக்கி ஒரு மாற்றுத்திறனாளி தம்பியை வந்து பார்க்க வந்திருக்கோம். அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அது உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபரும் பொதுமக்களும் தான் உதவி செய்யணும்.
பணம் கூடுதலாகணும் இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பணம் கூடுதலாகணும், வருமானம் திருமணம் ஏற்பாடு திருமணத்தை உதவி திருமணத்தை
அதனால் வாங்க அந்த தம்பியை போய் பார்க்கலாம்.
இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி
நடக்கவே முடியாது அந்த தம்பியால்.
அப்படின்னு இல்லை. இந்த ஏரியாவில் எப்போ கூட்டம் போடுறது சொல்லுங்க.
தம்பி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
நீங்கள் நான் வந்து நீங்கள் சேர்த்து வந்து
விஜயராஜ்.
விஜயராஜ் பேர், தம்பி பேர்.
உங்கள் பொறுப்பாக இருக்கணும். உங்கள் ஊருக்குள்ள நீங்கள் சேர்க்கணும்.
பாருங்கள், பாவம் அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும்.
இப்போ நான் இவரை அழைச்சி வந்து காரணம் சொல்றது என்னன்னா, பணம் வந்து உதவி இல்லைன்னா வண்டி கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும்.
எப்போ தம்பி இது ஆச்சு?
நான் அஞ்சாவது படிக்கிறப்ப
இயற்கையாகவே அதுக்கு
இடையில வந்ததுதான்.
பார்த்துட்டு
அஞ்சாவது படிக்கிறப்போ உடம்பு சரியில்லாத. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உடம்பு நல்லா இருந்தது. இடையில இப்படி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி
தம்பி பேசுறதுக்கே கஷ்டப்படுறா போல், அதனால் பேச விடக்கூடாது. தயவுசெய்து பாருங்கள். கண்டிப்பாக வர மாதத்துக்குள்ளே எனக்கு அவருக்கு வண்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக நீங்களும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து பாருங்கள் சப்ஸ்கிரைபர் அனைவரும். ஆ ஆ
நிற்க முடியாது தனியாக
இந்த பாப்பாவால், இந்த பாப்பா பேர் என்னப்பா?
தேவி.
தேவி பேர். இவங்களும் ஒரு மாற்றுத்திறனாளி தான். அதனால் நிற்க முடியாது, நடக்கவும் சிரமமாக இருக்கும் அவங்களுக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்
இவங்களுக்கு நீங்கள் என்னப்பா வேணும்?
அண்ணா தங்கச்சி.
தங்கச்சி. இவருடைய தங்கச்சி தான் இவங்களும்.
ஒரே குடும்பத்தில்
உங்களுக்கு எப்படிப்பா ஏற்பட்டது?
இடையில வந்தது.
இடையில வந்தது தான். பாருங்கள், இவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணணும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். பாருங்கள், வாங்க உள்ளே போகலாம்.
நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டே
லைட்டாக ஆ ஆ இதோ
குடும்பத்துல தான் இருக்கேன். நடைமுறைய
நான் வந்து
சொல்றேன் சார்.
ம் ஆ
வணக்கம் சொல்லிட்டு சொல்லலாமா? வணக்கம். என்னோட கஷ்டம் எல்லாம் கஷ்டம்.
ம்
என்னோட பொண்ணும் பிள்ளையும் இப்படி இருக்காப்புல. எனக்கு அடிப்படை இதுக்கு வசதி கிடையாது. எங்க வீட்டுக்காருக்கு 60-70 வயசாக போகுது. ஒரு பொண்ணோட வருமானத்துக்கு தான் குடும்பம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. என் பொண்ணு பிள்ளைகளுக்கு செய்யறதுக்கு கூட என் நிர்பந்தமா தெரியல.
ஹலோ.
நீங்க தான் பார்த்து செய்யணும்.
பேசுங்க பேசுங்க. பாப்பா, அம்மாவுக்கு சிரமம் கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல.
இல்லை, கண்ணு கலங்குது. கண்ணெல்லாம் கலங்காதீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக ஆண்டவன் எந்த ரூபத்துலேயும் நம்மளுக்கு ஏதாவது கொடுத்துருவான்.
அடிப்படை வசதிக்கு ஒன்றும் செய்ய மாதிரி செய்ய இல்லை.
கண்ணெல்லாம் கலங்காதீங்க.
நீங்க தான் பார்த்து செய்யணும்.
ம் ஆண்டவன் பார்த்து இது முடிவு பண்ணுறது, நம்ம முடிவு பண்ணுறது இல்லை. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் ஏதாவது உதவி வருமா மாதம் மாதம். அதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க, யாருமே அழுவாதீங்க. கண்ணு கலங்க ரெண்டு பேருக்கும்.
ஓகே, இங்கே தான் ஒன்று பேசணும்.
அது அந்த வழி அவங்களுக்கு தானே தெரியும். மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட இந்த கும்பகோணம் ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 6000 பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தெல்லாம் தேடி தேடி பார்க்கும்போது ஒரே குடும்பத்தில் 2 பேர் இருக்கிறது. அந்த குடும்பத்துடைய இயலாத நிலை ரொம்ப படும் பாதாளத்தில் மோசமாக இருக்கிறது. வருமானம் இல்லாமல் அவங்களுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் அவங்க ரொம்ப தள்ளாடுறாங்க. அல்லாடி பொழைக்கிற அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவி நேசக்கரத்தோடு இணைய கைகளோடு சேர்ந்து உங்களுடைய ஆதரவு இந்த மாதிரி குடும்பத்துக்கு, இந்த புள்ளியோடைய முன்னேற்றத்திற்கு, இல்லைன்னா அடிப்படையாக வெளி உலகத்தை பார்ப்பதற்காக அந்த அடிப்படையை செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு நேசக்கர நீட்டர்கள் கொடை வள்ளலாக இருக்கிற நீங்கள்லாம் உதவி செய்ய வேண்டும். அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நம்ம செய்யற மாற்றுத்திறனாளிகள் செய்யற பெரும் உதவியா இருக்கும்னு சொல்லுகிறேன்.
நன்றி. ஓகேப்பா, அழுவாதப்பா. ஏன் அதெல்லாம் கண்டுக்கலங்க. அம்மா அழுகுறாங்க, அழுகுறாங்க, அழுவக்கூடாது.
எப்போதும் இந்த மாதிரிலாம்.
வணக்கம்.